Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான தேங்காய் போலி செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. தேங்காய் போலி செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் மைதா மாவு எடுத்துக்கலாம். கூடவே கால் டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து சப்பாத்தி பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். மாவை ரொம்ப டைட்டாக பிசையாமல் லைட்டாக லூஸாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு பிசைஞ்சதும் ஒரு டீஸ்பூன் எண்ணெயை தடவி இதை அப்படியே உருட்டுங்க. அடுத்து ஒரு மிக்சர் ஜாரை வச்சு ஒரு கப் பொடிச்ச வெல்லத்தை சேர்த்து ரெண்டு டீஸ்பூன் பொட்டுக்கடலையை சேர்த்து நாலு ஏலக்காவை சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பவுடரை அரைச்சி எடுத்ததும் ஒரு கப் வெல்லத்துக்கு ஒரு கப் தேங்காய் துருவலை சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம பூர்ணம் ரெடி ஆகிடுச்சு. இது சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். கையில் கொஞ்சம் எண்ணெயை தடவிட்டு இந்த மாதிரி உருண்டையாக உருட்டி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லா பூர்ணத்தையும் உருண்டை பிடிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரெடியானதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு சப்பாத்தி கட்டியை வச்சு நம்ம பிசைஞ்சு வச்ச மாவை சாஃப்டாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் உருட்டி எடுத்துக்கலாம். நம்ம பூர்ணம் எந்த சைஸ் இருக்குதோ அதே சைஸ் அளவு உருண்டையை உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு உருண்டையை வச்சு மாவில் டிப் பண்ணி பூரி ஷேப்புக்கு தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்ததும் இப்போ ரெடி பண்ண ஒரு பூர்ண உருண்டையை வச்சு இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கலாம். நம்ம கொழுக்கட்டைக்கு ஃபோல்ட் பண்ணுற மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. இப்போ மேலே நல்லா ப்ரெஸ் பண்ணி இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்புக்கு ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக மாவை சேர்த்து இந்த மாதிரி சப்பாத்தி ஷேப்புக்கு தேய்ச்சி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்ததும் இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா உருண்டையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் நம்ம ரெடி பண்ண போலியை ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பக்கம் நல்லா செவந்துடுச்சு பாருங்கள். இதுக்கு மேலே ஒரு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம போலி சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா போலியும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான தேங்காய் பூரண போலி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. நம்ம பருப்பு போலி செய்யறதை விட இது ஈஸியாக சிம்பிளாக செய்யலாங்க. வீட்டில் ஸ்வீட் செய்ய நினச்சிங்கன்னா இந்த மாதிரி போலியாக செஞ்சு பார்த்து அசத்துங்க. இந்த போலி ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.